வணக்கம், பட்டு ஃப்ரம் freefincal. இந்த வீடியோவில் ஒரு ஃபைனான்ஷியல் கோலுக்கு எப்படி பிளான் பண்ணோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபைனான்ஷியல் கோலுங்கிறது ரிட்டையர்மெண்ட்டோ, உங்களுடைய ஆ, குழந்தைகளோட எதிர்காலத்துக்கான படிப்போ, பிஜி எக்ஸ்பென்சஸ், யூஜிக்கான ஃபீஸு, பிஜிக்கான ஃபீஸு, இல்லை கல்யாண ஃபீஸு, அந்த மாதிரியான ஆ, செலவுகள், வருங்கால செலவுகள் தான் ஃபைனான்ஷியல் கோல் அப்படின்னு சொல்லுவோம். நான் இதை வந்து டீட்டெயில்டான வீடியோ இங்கிலீஷில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து தமிழ் ஆடியன்ஸ், அதாவது இங்கிலீஷ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லாத தமிழ் ஆடியன்ஸ்க்காக பண்ணுற வீடியோ. ஏன்னா இங்கிலீஷ் உங்களுக்கு கம்ஃபர்டபுள்னா நீங்கள் அந்த இங்கிலீஷ் வீடியோ பார்க்க பாருங்கள். ஏன்னா அதில் கொஞ்சம் மோர் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதில் நான் ரொம்ப சிம்பிளாக எப்படி வந்து ஆ, பெரிய தவறெல்லாம் செய்யாமல் எப்படி இன்வ கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ எல்லா ஸ்டெப்ஸையும் நான் சொல்ல போகிறது இல்லை. பட் அது ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் நான் நான் இங்கே மிஸ் பண்ண ஸ்டெப்ஸ் ஒன்று ரெண்டு ஒன்று தான், மேக்ஸிமம் ஒன்று தான், ஒரு ஸ்டெப் தான் மிஸ் பண்ணுவேன். அந்த ஸ்டெப்பை நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் ஓரளவுக்கு இந்த ஆடியன்ஸ் கம்ஃபர்டபுள் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதில் என்ன பெரிய பிரச்சனைனா, எல்லார்கிட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, எதில் போடலாம், இதில் எவ்வளோ ரிட்டர்ன் வரும், அதில் எவ்வளோ ரிட்டர்ன் வரும், இதில் டேக்ஸ் எவ்வளோ, அதில் டேக்ஸ் எவ்வளோ, எது டேக்ஸ் ஃப்ரீ, எது பெஸ்ட்டு, எது போட்டால் நல்ல ஃப்யூச்சர் இருக்கும் அப்படின்லாம் கேட்பாங்களே தவிர, அவங்க எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால அவங்களுக்கு எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் என் ஃப்யூச்சரில் எவ்வளோ பணம் தேவை, அந்த மாதிரியான எந்த விதமான பிளானிங்கும் இல்லாமல் ப்ராடக்ட் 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 ப்ராடக்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் தான். ஏன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து பதினஞ்சு ப்ராடக்ட் இருக்கும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில், எதுக்காக வாங்கினோன்னே கூட சில பேருக்கு மறந்து போயிடும். அதனால நான் எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ராசஸ், அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணணும், எதுக்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், அது எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், அந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் ஃபைனலாக ப்ராடக்ட். இப்போ இந்த ஸ்டெப்ஸை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து எதுக்கு பணம் தேவை, எதுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணணும். நிறைய பேர் நான் சும்மா சேவ் பண்ணுறதுக்காக பண்ணுறேங்க, செல்வம் வளர்கிறதுக்காக பண்ணுறேன்னா அப்படி ஒரு பொதுவாக ஏதாச்சும் சொல்லுவாங்க. நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஒரு கோல் ஆகிடுது. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கோல் ஆகிடுது. உங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ ரிட்டையர்மெண்ட். ஆனால் குழந்தைங்களோட படிப்பு, குழந்தைங்களோட கல்யாணம், இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் கோல். இதுக்காக நீங்கள் லோன் வாங்கிக்கலாம், அவங்க அவங்கள கட்ட சொல்லிடலாம். பட் ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்கள் லோன் வாங்க முடியாது. ஸோ ரிட்டையர்மெண்ட் நீங்கள் தான் பிளான் பண்ணி ஆகணும், இல்லைன்னா குழந்தைங்களை நம்பி தான் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, எதுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்? இந்த நல்ல இது ரொம்ப நான் சொல்லும்போது என்ன இது சப்ப மேட்ரு, இது கூட தெரியாமையா இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நிறைய பேர் இருக்காங்க அப்படிதான். ஸோ எல்லாத்துலேயும் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறவங்க எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. இது படிப்புக்கும் பகுத்தறிவுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி. இது ரொம்ப பகுத்தறிவு தான், பட் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறேன்? ரெண்டாவது, எப்போ எனக்கு பணம் தேவை? சில பேர்லாம் கேட்டிங்கன்னா, சார் பத்து வருஷத்தில் பணம் வேணும் சார்.
இதில் போடலாமா அப்படிம்பாங்க. இல்லை சார் இதில் போடாதீங்கன்னா, சரி சார் பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு தான் எனக்கு பணம் வேணும் சார் அப்படின்னு அதாவது மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோலை, அந்த கோல் போஸ்ட்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அஞ்சும்பாங்க, பத்தும்பாங்க, பதினஞ்சும்பாங்க. எப்போ உங்களுக்கு பணம் வேணுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஸோ எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம், எப்போ பணம் வேணும், இப்போ அந்த செலவு எனக்கு இன்னைக்கு வந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு என் குழந்தை கை குழந்தையா இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு நான் காலேஜில் அந்த குழந்தைய சேர்க்கணும்னா எவ்வளோ ஃபீஸ் கொடுக்கணும், இல்லை இன்னைக்கு என் குழந்தைக்கு நான் கல்யாணம் பண்ணால் எவ்வளவு செலவாகும், அதை ஒரு தோராயமான ஒரு கணக்கு போகணும். நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தான் இதை மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்டு தான் நீங்கள் இதை டிசைட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த தேவைக்கு எவ்வளோ பணம் வீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும். யூஸ்வலாக நான் சொல்கிறது என்னென்னா, ரிட்டையர்மெண்ட் பிளானிங்க்கு ஆறு பர்சன்ட்லேருந்து ஒம்பது பர்சன்ட் இல்லை எட்டு பர்சன்ட் நீங்கள் இன்ஃப்ளேஷன் யூஸ் பண்ணுங்க, பணவீக்கம் யூஸ் பண்ணிங்க. மற்ற கோல்ஸ்க்கெலாம், எஜுகேஷன் கோல்ஸு, குழந்தைங்களோட வெட்டிங்க்கெல்லாம் வந்து பத்து பர்சன்ட் மினிமம் மினிமம் பத்து பர்சன்ட் யூஸ் பண்ணுங்க, இது போதும். ஸோ நீங்கள் இன்னைக்கு எனக்கு அந்த தேவை இருந்தால் ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு கையில் வேணும். பத்து வருஷம் கழிச்சு தான் அந்த தேவை. பத்து வருஷம் கழிச்சு பத்து பர்சன்ட் பணவீக்கத்தில் அந்த தேவையோட செலவு எவ்வளோ இருக்கும், அதாவது வருஷம் வருஷம் அந்த இன்னைக்கு ஒரு லட்சம் இருக்கிறது வருஷம் வருஷம் பத்து பர்சன்ட் உயர்ந்துகிட்டே இருக்கும். இது சிம்பிள் காம்பவுண்டிங் ஃபார்முலா தெரிஞ்சால் போடலாம், இல்லை கூகுளில் ஏஐயில் கேட்டிங்கன்னா சொல்லிடும். ரொம்ப சிம்பிள். ஏஐ கிட்ட நீங்கள் கேட்கும்போது நீங்களே நம்பர்ஸ் கொடுங்க, அதை வந்து நீங்கள் இன்ஃப்ளேஷன் அசியூம் பண்ண சொல்லாதீங்க. நீங்களே நம்பர்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆகும். ஸோ நீங்கள் இன்னைக்கு ஒரு லட்சங்கிறது பத்து வருஷம் கழிச்சு எவ்வளோ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுங்க. எல்லாம் ரொம்ப சிம்பிள் கால்குலேட். இதுக்காக ஒரு வீடியோ போட சொல்லாதீங்க. நிறைய பேர் வந்து இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் டேரெக்டாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிலாம் வீடியோ என்ன கேட்கணும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம். சிம்பிளான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோ தேவையில்லை. நீங்கள் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வேற டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் உட்காந்து தேடினீங்கனாலே இதுக்கெல்லாம் விட கிடச்சிரும். யாராவது வீடியோ போட்டிருப்பாங்க. இந்த இந்த சிம்பிள் வீடியோஸுக்கெல்லாம் நான் தேவையில்லை. என் வேலை வந்து இந்த மாதிரி ஒரு வெல் டிஃபைன்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேச பேசுறது தான் என் வேலை. சின்ன சின்ன வேலைகள்லாம் எனக்கு என்னுடைய இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது மன்னிக்கவும். சரி, ஸோ எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு தெரியும், எப்போ பணம் வேணும்னு தெரியும், இன்னைக்கு எவ்வளோ செலவுன்னு தெரியும், பணவீக்கம் எவ்வளோன்னு தெரியும், இன்னியோட செலவு பணவீக்கத்தில் பத்து வருஷம் கழிச்சு என்ன செலவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனும் நமக்கு தெரியும். அதுதான் வந்து டார்கெட் கார்பஸ். இதுதான் நம்ம அச்சீவ் பண்ணணும். இந்த தேவைக்கு நான் எவ்வளோ ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும், அதாவது stock market investment, mutual fund வழியாக மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக அதுவும் இண்டெக்ஸ் ஃபண்ட் போதும், இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக எவ்வளவு தேவை, ஃபிக்ஸட் இன்கம் அதாவது இபிஎஃப், பிபிஎஃப், ஆர்டி, எஃப்டி, டெட் ஃபண்ட், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதுதான் ஃபிக்ஸட் இன்கம்னு சொல்கிறது. ஸோ யூஸ்வலாக நான் என்ன சொல்லுவேன், உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்குள்ளே பணம் தேவைன்னா தயவு செய்து ஈக்குட்டியை தொடாதீங்க. நீங்கள் அப்சல்யூட் பிகினராக இருந்தால் அப் டு டென் இயர்ஸ், பத்து வருஷத்துக்குள்ளேயும் நீங்கள் ஈக்குட்டியை தொடாதீங்க. பதினஞ்சு வருஷம் மேலே உங்களுக்கு கோல் இருந்தால், பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நான் ரிட்டையர் ஆக போகிறேன், பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் என்னுடைய பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இல்லை காலேஜ் படிக்கணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அப்படி அந்த மாதிரியான உங்களுக்கு செலவுகள் இருந்தால் பதினஞ்சு வருஷத்துக்கு கழிச்சுனா ஒரு ஐம்பது பர்சன்ட் ஈக்விட்டி போடலாம். ஃபைவ் டு டென் இயர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க ஃபைவ் டு டென் இயர் கோலுக்கு ஒரு இருபது பர்சன்ட் ஈக்விட்டி, அவ்வளோதான். வித்தின் ஃபைவ் இயர்ஸ்க்கு ஜீரோ, ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸ்க்கு zero percent equity, five to ten இயர்ஸ்க்கு twenty percent equity, above ten years maybe ஒரு டென் டு ஃபிஃப்டீனுக்கு ஒரு forty percent equity, above fifteen fifteen இயர்ஸ்க்கு maybe fifty to sixty percent equity, அவ்வளோதான். இது வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் பல வருடங்களாக எக்ஸலில் தேவையில்லாத அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி இந்த ரிசல்ட்ஸை சொல்கிறேன். இதுக்காக நான் ஆர்டிகல்ஸ் போட்டிருக்கேன். எக்ஸாக்டான ஆர்டிக்கல் இப்போ ஞாபகம் இல்லை, பட் freefincal தேடினீங்கன்னா கிடைக்கும். அஃப்கோர்ஸ் இதை நீங்கள் பர்சனலைஸ் பண்ணிக்கலாம். பட் இதுதான் அசட் அலோகேஷன். இவ்வளோ ஈக்விட்டி என்னுடைய கோல் இப்போ போர்ட்ஃபோலியோவில் இருக்க போகுது, இவ்வளோ ஃபிக்ஸ்டு இன்கம் என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்க போகுது. அடுத்து ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன். ஈக்விட்டியிலிருந்து தயவு செய்து டேக்ஸுக்கு முன்னாடி பத்து பர்சன்ட்க்கு மேலே எதிர்பார்க்காதீங்க. நான் சொல்கிறது இன்னைக்கு இல்லை, பத்து வருஷம் கழிச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு, இருபது வருஷம் கழிச்சு நாடு முன்னேற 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 பணவீக்கம் குறையும், இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறையும், அதனால ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸும் குறையும். அதனால பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. பத்து பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக கூட சொல்லலாம். ஃபிக்ஸட் இன்கம் பிபிஎஃப் மாதிரி விஷயங்களில் seven seven percent seven and half பர்சன்ட்டுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்க. டாக்ஸபிள் ஃபிக்ஸட் இன்கம், அதாவது டெட் ஃபண்டு, எஃப்டி, ஆர்டி மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் வந்து நீங்கள் வந்து ஆறு பர்சன்ட் மேபி ஆறரை பர்சன்ட் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்க. இப்போ போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் எப்படி கால்குலேட் பண்ணணும்? இப்போ நான் என்னோட போர்ட்ஃபோலியோவில் ஐம்பது பர்சன்ட் ஈக்விட்டி, ஐம்பது பர்சன்ட் ஃபிக்ஸட் இன்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஐம்பது பர்சன்ட் ஈக்விட்டி இன்டூ பத்து பர்சன்ட், அது ஒரு நம்பர், அது எவ்வளோ? அஞ்சு பர்சன்ட். ஐம்பது பர்சன்ட் ஈக்விட்டி இன்டூ ஆறு பர்சன்ட், அது ஒரு நம்பர். இதை ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன், அவ்வளோதான். இந்த போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் தான் உங்களுக்கு டார்கெட் கார்பஸ்க்கான போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன். இந்த இது இது ரொம்ப சிம்பிளான விஷயம். இதில் பாதி அதில் பாதி, அவ்வளோதான். Fifty percent equity, fifty percent fixed income. ஈக்விட்டியில் நீங்கள் பத்து பர்சன்ட் எதிர்பார்க்குறீங்க, அதனால் அது வந்து அது வந்து பாதி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோ இருக்க போகுது. ஸோ அதில் ஒரு பாதி ரிட்டர்ன். ஃபிக்ஸ்டு இன்கம்ல எவ்வளோ? ஆறு பர்சன்ட் எதிர்பார்க்குறீங்க, அதில் பாதி ரிட்டர்ன் மூணு பர்சன்ட். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் வந்து எட்டு பர்சன்ட், அவ்வளோதான். சிம்பிள் டோட்டல். இதில் பாதி அதில் பாதி, ஸோ எட்டு பர்சன்ட். அஞ்சு ப்ளஸ் மூணு.
ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் இவ்வளோ போதும். இப்போ இதே ஈக்விட்டி அலோகேஷன் தான் எப்பவுமே இருக்க போதான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. இந்த ஈக்விட்டி அலோகேஷனை நீங்கள் குறைக்கணும். மொ- மொல்ல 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 அதை குறைக்கணும். நான் இங்கிலீஷில் இதை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஏன் குறைக்கணும், எப்படி குறைக்கணும் அப்படிங்கிறத நான் ஸ்பெசிஃபிக் ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போடுறேன், தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். இந்த ஸ்டெப்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். தயவு செய்து நான் சொல்கிறத சீரியஸாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஆ, ஒரு நோட் புக்லேயோ மொபைல்லையோ எதுலேயோ கொஞ்சம் போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ந- ஒரு உங்களுக்கு அந்த தெளிவு தானாக வந்துருங்க. நான் தயவுசெய்து நான் நம்புங்க இந்த விஷயத்தில். ஸோ let's say ஐம்பது பர்சன்ட் ஈக்விட்டி, நான் சொல்கிறது வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வே வேண்டிய தேவை. Fifty percent equity, fifty percent fixed income. இப்போ எதில் இன்வெஸ்ட் பண்ண? ப்ராடக்ட். ப்ராடக்ட்டுக்கு முன்னாடி ப்ராடக்ட் கேட்டகரி. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நீங்கள் ஈக்விட்டினா ஈக்விட்டி இண்டெக்ஸ் ஃபண்ட், அது போதும். ஃபிக்ஸடு இன்கம்னா பிபிஎஃப் யூஸ் பண்ணலாம், இல்லை சுகன்யா யூஸ் பண்ணலாம். அது தேவைக்கு ஏற்ற மாதிரி மாறும் மாறும். எஃப்டிஆர்டி கூட யூஸ் பண்ணலாம், இல்லை டெட் ஃபண்ட் யூஸ் பண்ணலாம். எப் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அதை யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் எதில், இப்போ எஃப்டிஆர்டினா எந்த பேங்க்கில் போட போகிறீங்க அந்த மாதிரியான. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்னா எந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் வாங்க, Nifty Nifty fifty index fund அந்த மாதிரி. ஸோ ஃபைனலாக நீங்கள் ப்ராடக்ட். ஸோ இவ்வளவு வேலை பண்ணிட்டு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த ப்ரா இந்த ப்ராசஸ் எல்லாம் மிஸ் ஆகிடும். ஸோ நான் திருப்பி அஹ், ஒரு தடவை குயிக்காக சொல்லிடுறேன். எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணோம், எப்போ பணம் தேவை, இன்னைக்கு அதை செலவு வந்தால் எவ்வளோ பணம் ஆகும், பண வீக்கம் எவ்வளோ, இன்னித்த செலவு பண வீக்கத்தினால எனக்கு எப்போ தேவையோ அப்போ எவ்வளோ உயர்ந்திருக்கும், அதுதான் என்னுடைய டார்கெட் கார்பஸ். அதுக்கப்புறம் அந்த தேவைக்கு எவ்வளோ ஈக்விட்டி போடணும், எவ்வளோ ஃபிக்ஸட் இன்கம் போடணும், அதான் அசட் அலோகேஷன். அதுக்கப்புறம் ஈக்விட்டிலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் எதிர்பார்க்கணும், ஃபிக்ஸட் இன்கம்லேருந்து எது எவ்வளோ ரிட்டர்ன் எதிர்பார்க்கணும். அதுக்கப்புறம் எந்தெந்த ப்ராடக்ட்ஸ், என் ஈக்விட்டினா ஈக்விட்டி இண்டெக்ஸ் ஃபண்ட், ஃபிக்ஸட் இன்கம்னா என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ண போறீங்க. அது நான் தனியாக இன்னொரு வீடியோவில் வேணால் போடுறேன், என்ன ஃபிக்ஸட் இன்கம் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும்னு. பட் ரொம்ப விஷயம் தெரியாதவங்க எதுவும் பண்ண வேணும், ஃபிக் ஆர்டிஎஃப்டி போட்டால் போதும். ரொம்ப ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நான் விட்ட ஸ்டெப் என்னன்னா, ஈக்விட்டியை எப்படி குறைக்கணும், ரிஸ்க்கை வந்து ஃப்யூச்சரில் ரிஸ்க் குறையிறதுக்கு ஈக்விட்டியை குறைக்கணும். அது எப்படி குறைக்கணும், ஏன் குறைக்கணும், அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ இது வந்து ஒரு முதல் பகுதியாக நீங்கள் வச்சுங்க. I hope நான் சொன்னது புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.